வணக்கம் பாலமுருகன். அதாவது கொஞ்ச நாளா இந்த பிஜேபியும் இந்த என்டிகேவும் அவங்களோட கூட்டணியும் மிகப்பெரிய அளவிற்கு வெளியில தெரிஞ்சு நாரி நசங்குலைஞ்சு போன இந்த விஷயத்துக்கு பிறகு இவன் வந்துகிட்டு மறுபடியும் என்னை யாராவது என்னை யாராவது பிஜேபியோட பி டீம்னு சொன்னீங்கன்னா அவங்கள வந்துட்டு நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற லெவல்ல மறுபடியும் கொக்கரிச்சிருக்கான் இந்த சீமான்.
மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அதாவது நாங்கள் பரிசுத்தமானவர்கள், பிஜேபிக்கும் எங்களுக்கும் எந்த வகையிலும் சம்பந்தமே இல்லை, ஆகையால் பிஜேபியை ஒழிப்பதுதான் எங்களது வேலைன்னு சொல்லி ஊருக்கு முன்னாடி பம்மா தடிச்சிருக்க அந்த கேடி. நாம தெரியாம தான் கேட்கிறோம். நான்கு கேள்விகளுக்கு அந்த நான்கு கேள்விக்கான பதிலை சொல்லிட்டு பின்னாடி இந்த கேள்வியை கேட்றா என்னோட வென்றேன்னு சொல்லிட்டு எல்லாரும் மக்கள் கேட்கறாங்க. அந்த கேள்வியோட முதல் கேள்வி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சாட்ட துரைமுருகன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் அவனை வச்சு பாஜகல அண்ணாமலை அமர் பிரசாத் ரெட்டி இருக்கான் பாத்தீங்கல்ல, பாஜக சூர்யா போன்றவருடன் கள்ள தொடர்பில் இருந்த இந்த சாட்டா மாமா பயலை வச்சுக்கிட்டு இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய அவ்வளவு விதமான பேரமும் வெளியில சூர்யா வந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது உண்மை அப்படின்னு சொல்லி ஆடியோவை போட்டு அந்த தமிழ்நாட்டில் கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே சிரிப்பா சிரிக்க வச்சா அப்படி. அதற்கு ஒரு பதில் முதல்ல சொல்வதற்கான யோக்கியதை உங்களுக்கு இருக்காடா முதல்ல அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. இங்க வந்து பிஜேபி என்ன கூந்தல்டா நீங்க ஒழிக்க போறீங்க? அவர் நேரடியாக விட்டிருக்கக்கூடிய நேரடியான கேள்வியும் மறைமுகமான கேள்வியும் இன்றும் சமூக வலைதளங்கள்ல சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இவன் சொன்ன அதுக்கு பதில் சொல்லிருக்கக்கூடிய விஷயம், நான் சூர்யா கிட்ட தானே பேசினேன், சூர்யா பொண்டாட்டி கிட்ட பேசினாங்கிற வார்த்தை, அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, பன்னெண்டரை மணிக்கு என்ன கூந்தலுக்குடா வந்துகிட்டு சாட்டை மாமா பையனுடைய ஒய்ஃபுக்கு நீ போன் பண்ணின அப்படிங்கிறதுங்க. இவ்வளவு கேவலமான மோசமான கேள்விகளை உள்ள வச்சுக்கிட்டு இவனுங்க பொது வெளியில வந்துகிட்டு எந்த பிஜேபியை ஒழிக்க போறாங்கிறது தான் முக்கியமான கேள்வி. ரெண்டாவது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அந்த கேள்வியிலேயே அவன் சொல்லியிருப்பான், சாட்டா மாமா பைய தெளிவா சொல்லியிருப்பான், அதுவும் சூர்யாட்ட சொல்லியிருப்பான், ஏண்டா பிஜேபி நாங்கள் துண்டு துண்டாக ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது சீமான் அந்த சாட்டை மாமாவுக்கு சொல்லியிருக்கிறான், பிஜேபி நமக்கு டார்கெட் கிடையாது, நம்மளுடைய டார்கெட் முழுமையாக டிஎம்கே தான், ஆகையால் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, மக்கள் எந்த அளவுக்கு நம்மளை இறங்கி அடித்தாலும் பரவாயில்லை, இப்போது நடக்கக்கூடிய தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், ஆகையால் காங்கிரஸ் வெர்சஸ் வந்து பிஜேபி அப்படிங்கிற சூழ்நிலையை பேசாம இங்க எதுக்குடா பொழுதனைக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு எழுத்துக்கள் தொண்ணூத்தி எட்டு வார்த்தைகள் வந்துட்டு டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேன்னு போபியா பிடிச்ச மாதிரி கத்துறீங்கன்னு கேட்டா கூட அதற்கு பதிலை சொல்லாமல் நீங்கள் அடிக்க வேண்டிய இடம் வந்துகிட்டு திமுக பிஜேபி தொடாதீர்கள் சொல்லிட்டு இந்த வார்த்தையையுமே அந்த ஆடியோல அவன் பேசியிருக்கிறான். அந்த பேச்சுக்கு ஒரு எழுத்து மறுப்பு சொல்லியிருக்காங்களா இந்த ரெண்டு பேரும்? இவனுங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு நம்மகிட்ட சொல்றாங்க பிஜேபியை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு. இது எவ்வளவு கேடித்தனமான வார்த்தை. மூணாவது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சின்னம் வேணும் சின்ன வேணும் சின்ன வேணும்னு சொல்லி கொஞ்ச நாளா கொடூரமா ஒப்பாரி வச்சானுங்க. ஊரு ஊரா போஸ்டர் அடிச்சு ஒட்டினானுங்க. இன்னும் நாம் தமிழர் அந்த கட்சியில் இருக்கிறவங்க நெத்தியில தான் போஸ்ட் போஸ்டர் அடிச்சுட்டு ஒட்டல. அந்த அளவுக்கு கக்கூசுல இருந்து எல்லா சவுத்துலையும் போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிட்டு எங்க போச்சு என் சின்ன என் சின்ன போச்சு போச்சு போச்சுன்னு கத்தி குடியே கெடுத்தானுங்க. திடீர்னு பின்னாடியே வந்துகிட்டு சின்னம் போனா என்ன, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுடைய எண்ணம் எங்களுக்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் உருட்டினானுங்க. அதன் பிறகு வந்துட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்துட்டு அதை நான் கேச போடுவேன், அதை போடுவேன், இதை போடுவேன்னு சொல்லி நீதிமன்றம் போனானுங்க. நீதிமன்றம் காரியம் முகரை எடுத்து பிரிச்சு போங்கடா எல்லாத்தையும் அள்ளிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அதன் பிறகு வந்து உட்காந்துக்கிட்டு திரும்பவும் வந்துக்கிட்டு எங்களுக்கு சின்னம் இல்லைன்னா பரவாயில்ல, கொடுப்பதை வாங்கிக் கொள்வோம் சொல்ற கோழைத்தனமான வார்த்தையை கொடுத்துட்டு அந்த வார்த்தையெல்லாம் மைக்க கொடுக்க வாங்கி கத்திக்கிட்டு தெரியும் போது பின்னாடியே வந்து சொல்லிக்கான், சின்னத்தை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது, சின்னம் போனதை பற்றியும் எங்களுக்கு கவலையே கிடையாது, எங்களுடைய வேலை ஒர்க் பண்றது, யாருக்கு எதிராக ஒர்க் பண்றது, இங்கே இருக்கக்கூடிய காங்கிரசுக்கும் இங்கே இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கும் எதிராக நாங்கள் களம் இறங்கி பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வேலையை செய்கிறோம். அதனால எங்களுக்கு சின்னம் போனா என்ன போகாட்டி என்ன, எங்களுடைய வேலை எங்களுடைய வாய் வந்துகிட்டு காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்க்கும் அந்த இடத்துல இருக்கும்னு சொல்லி அவனுடைய வேலையை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த லட்சணத்துல இதை செஞ்சதின் மூலமாக எப்படா உங்களுக்கு பிஜேபி ஒழியும்? இந்த வேலையை செஞ்சீங்கன்னா பிஜேபி மேலும் ஸ்ட்ராங் ஆகுமா ஆகாதா? இதை விட ஒரு சூப்பரான வேலை செஞ்சான் கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு எதிராக இந்த கார்த்திகாங்கிற ஒரு நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் மிக கடுமையாக பேசுதுன்னு கண்டுபிடிச்ச உடனே அந்த கார்த்திகாவை தூக்கி நாகப்பட்டினத்துல போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு டம்மி பீஸை போட்டு உட்கார வச்சுக்கிட்டு அதன் பிறகு வந்துகிட்டு இந்த அண்ணாமலைக்கு வாக்கு சிதறக்கூடாங்கிற காரணத்துக்காக எவ்வளவு பெரிய உள்ளடி வேலையை செஞ்சுட்டு அதற்கான கேள்விகள் மிகப்பெரிய அளவுக்கு எழுந்து வரும் போது உடனே வீடியோ போடுறான். அங்க வந்துகிட்டு பிஜேபி கிட்ட டம்மி வேட்பாளரை திமுக போட்டுக்குன்னு சொல்லி வீடியோ போட்டு நல்லா கப கொடுத்து வாங்கினா அண்ணா வாங்கின அந்த சாட்டை அதற்கான எதிர்வினை ஒரு வார்த்தை கூட இவ்வளவு தூரம் எப்படி வந்துகிட்டு திமுகவுக்கும் பிஜேபிக்கும் சமரசம் உண்டு, சமரசம் ஏற்பட்டுச்சுங்கிற பொய்யான தரவுகளை அடிச்சு விட்டதுக்கு மிகப்பெரிய கண்டனங்கள் எழும்போது கூட ஒரு வார்த்தை கூட பதில் மறுப்பு சொல்லாம இவன் இவங்க ரெண்டு பேரும் பொது வெளியில வந்துகிட்டு பாஜக நாங்க ஒழிக்க போறோம்னு சொன்னா எந்த கேன பையன் நம்புவாங்கிறதா முக்கியமான விஷயம். வந்து ஐநூறு கோடி ரூபாய் மற்றும் ஆயிரம் கோடி ரூபாய் தர்றோம், பத்து சீட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லி பிஜேபி காரங்க என்கிட்ட விலை பேசினாங்க அப்படின்னு நீ சொன்ன, நல்லா தெரிஞ்சுக்கோ என்ன கூந்தலுக்கு நீ விலை பேசுறதுக்கு போன, அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ திராவிட பெரிய இருக்குன்னா ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு திராவிடர் இயக்கத்தை வந்து கூப்பிடுறான்னா அவங்க முதல்ல போவாங்களா? எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான ஒரு செயல். நீ அப்படியே வந்து திராவிடர் கழகத்துக்காரங்களை வந்துகிட்டு ஒரு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூப்பிடுதுன்னா நேரடியாக வாங்க, பிரஸ் மீட்டுக்கு வந்து சந்திங்க. உங்களுக்கு என்ன டிபேட்ஸுக்கு வருவாங்களா அல்லது கள்ளத்தனமாக போவார்களா அப்படின்னா இவர்களுடைய கொள்கையும் அவர்களுடைய கொள்கையும் மிக நேர் எதிரெதிர் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் எக்காரணத்துக்கு கொண்டு சேரவே மாட்டார்கள். ஆனால் நீ என்ன பண்ணிருக்கிற, நீ எவ்வளவு பெரிய கேடிங்கிறத இதுல இருந்து நிரூபிச்சிருக்க. உன்னைய கூப்பிட்டு பேசுனாங்கன்னா கூப்பிட்டதற்கு நீ ஏன் போனாய், அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ நீ பிஜேபியோட ஒன்னா நம்பர் அடியால் எடுபடிங்கிறத நூறு சதவீதம் நிரூபிச்சுட்டு இங்கே வந்துட்டு அங்க போய் என்ன கெஞ்சிருக்கேன்னு கேட்டேன்னா, இந்த நூறு கோடிக்கும் ஐநூறு கோடிக்கும் எனக்கு முக்கியம் கிடையாது, ஆனால் நான் போனேன்னா ஒட்டு மொத்தமா நான் அம்பலப்பட்டு போயிருவேன், அதனால நீங்க தனியா நிக்கிற மாதிரி நில்லுங்க, நாங்க அடிக்கிற மாதிரி நிக்கிறோம், உங்ககிட்ட தான் நாங்க டெய்லி கேட்கறேன்ல, முதல் நாள் காலையில என்ன பேசணுங்கிறத நீங்க சொல்றீங்க, அதை நான் ஹோம்ஒர்க் பண்றேன், அடுத்த நாள் காலையில நான் பேசுறேன். அதே மாதிரி அதுக்கு உதாரணம் தான் நேத்திக்கு வரைக்கும் நீ இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு. இவன் கவர்மெண்ட்டுக்கு வந்து உட்கார்ந்த உடனே தமிழ் தாய் வாழ்த்து, நீராரும் கடலெடுத்தும் பாடக்கூடிய அந்த தமிழ் தாய் வாழ்த்தை ஒழித்து கட்டி விடுவானாம். அதே போல் அங்க இருக்கக்கூடிய ஜனகண ஜனகணமன அந்த பாட்டையும் ஒழித்து கட்டி விடுவானாம். இதையே கருத்துக்களை தான் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் திட்டமும் ஒன்று. இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன சங்கராச்சாரி தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது குத்துக்கள் மாதிரி உட்கார்ந்திருந்தான். அப்போ இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஆட்சி கட்டிலில் வந்து அமர்ந்த உடன் முதலில் செய்யக்கூடிய வேலை திருச்சியில் இருக்கக்கூடிய பெரியார் சிலையை அகற்றுவது, அதன் பிறகு இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டில் பாடக்கூடிய தமிழ் தாயை வாழ்த்தை ஒழிப்பது. எவ்வளவு தீர்மானமாக கங்கணம் கட்டிக்கொண்டு தமிழ்நாட்டை ஒழித்து கட்டுவதற்கு, தமிழ்நாட்டின் கொள்கைகளை ஒழித்து கட்டுவதற்கான வேலையை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலையை இந்த சீமானின் எச்ச வாய்ப்பு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பொதுவெளியில் வந்துகிட்டு நாங்க வந்து பிஜேபி ஒழிப்போம் அப்படின்னு சொல்றானா, இவர்களை மாதிரி கேடுகட்ட ஒரு பொறுக்கிகளை நாம் எங்கேயாவது பார்த்திருக்க முடியுமா? ஆனால் இவர்கள் எல்லாம் வஞ்சக புத்தியுடையவர்கள், நேரடியாக வராத கோழைகள், முதுகுக்கு பின்னால் வந்து குத்தக்கூடிய கோழைகள், துரோகிகள். ஆகையால் எதிரிகளை நாம் கண்களை பார்த்து கொள்ளலாம், ஆனால் துரோகிகளை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். அந்த துரோகிகளின் கூடாரமாக இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியின் அந்த கட்சியும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இந்த வேட்டை நாய்களையும் மிக துல்லியமாக அவர்கள் பேசக்கூடிய பேச்சை வரிக்கு வரி நாம் அம்பலப்படுத்துவதன் மூலமாகத்தான் இவர்களை அரசியல் தளத்திலிருந்து ஓட ஓட விரட்ட முடியும் அப்படி என்பதற்கான உதாரணம் தான் நாளொரு இவர்களுடைய பேச்சும் பொழுதொரு இவர்களுடைய பேச்சும் மிகுந்த கண்காணிப்புக்கு உள்ளாகி பதிலடி கொடுப்பதன் மூலமாகத்தான் இவர்களை அம்பலப்படுத்துவது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தேவை என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?